படம் எப்படி இருந்தது? நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருக்குங்களா? Okay okay. படம் எப்படி இருந்தது?
சென்டிமெண்டா இருக்கு.
Okay okay. படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சுங்களா? படம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஃபினிஷிங் மட்டும் ஸ்டார்டிங்ல ஒரு இதுல கொண்டு போயிட்டு அப்படியே ஒரு இதாக விட்டுட்டாங்க, ஒண்ணுமே புரியல. இப்ப செகண்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை எடுக்கும் போது எப்படின்னு பாத்துக்கலாம்.
சார் படம் எப்படி?
படம் நல்லா இருந்துங்க. இசை பறை இசை பத்தி பெருமையா சொல்லியிருக்கேன். நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த கலை மீண்டும் உயிர் பெற்று வந்திருக்குன்னு சொல்ல வந்திருக்காங்க.
படம் எப்படி இருந்தது?
ரொம்ப அருமையா இருந்ததுங்க சார். படம் நல்லா இருந்தது. ரொம்ப படம் நல்லா கருத்துக்கள் நல்லா இருந்தது. சூப்பரா இருந்தது. நல்லா பார்க்கலாம், நிறைய பார்க்கலாம்.
பாட்டுலாம் நல்லா இருந்தது.
பாட்டுலாம் அருமையா இருந்ததுங்க சார்.
ஓகே ஓகே.
ம், ரொம்ப நன்றிங்க
சார். படம் எப்படி சார்?
படம் அருமையா இருந்தது சார். இந்த ஆணவ கொலை பத்தி எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க எல்லாமே.
Okay sir.
நானும் ஒரு சீன் வர்றேன்.
ஓகே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இன்னும் செகண்டா பார்ட் டூ வந்து இன்னும் நல்லா வரும் நம்பிக்கை இருக்கு சார். கண்டிப்பா எல்லாத்தையும் நல்லா ஓடிட்டு படம் ஓடிட்டு இருக்கு.
Okay.
Thank you thank you sir.
Sir படம் எப்படி சார்?
படம் ரொம்ப நல்லா இருக்கு சார். ரெண்டாம் பாக்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
நல்லா இருக்கு சார் படம். நல்லா
மேம் படம் எப்படி மேம்?
சூப்பரா
நல்லா இருந்ததுங்களா?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்களா? எப்படி படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. படம் எப்படி இருந்தது?
சூப்பரா எடுத்திருக்காரு.
சூப்பரா இருந்ததுங்களா?
டேரக்டருக்கு மேலும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
Thank you ma'am. படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு
சார். படம் எப்படி இருந்தது? சூப்பர் சூப்பர் நல்லா இருந்தது. ஆ படம் எப்படி இருந்தது?
படம் பரவாயில்ல, பார்க்கலாம்.
அக்கா எப்படி இருந்தது படம்? தம்பி எப்படி
படம்
படம் எப்படி இருந்தது?
அருமையா இருந்தது, ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு சார், சூப்பரா இருந்துச்சு.
அக்கா படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது. நல்லா இருந்ததுங்களா? படம் எப்படி இருந்தது? அண்ணா படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு. செகண்ட் டைம் பாக்குறேன், நல்லா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லு.
இருந்தது?
படம் ரொம்ப ஒன்றும் சும்மா இருக்கிறேன். நம்மளோட பாரம்பரியத்தை காட்டின மாதிரி இருந்துச்சு. ரெண்டு இடத்துல ரொம்ப சென்டிமெண்டா இருந்துச்சு. ரொம்ப அழுதுட்டேன். படம் ரொம்ப அழகா இருக்கு, பாருங்க.
ஆ ஓகே. அண்ணா படம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததுங்களா? தம்பி படம் எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சா?